இங்க ஒருத்தன் அவன் லவ் பண்ணிட்டு இருக்க பொண்ணுகிட்ட என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு ரிங்கை காட்டி ப்ரொபோஸ் பண்றான். அவளோ என்னை மன்னிச்சிரு, என்னால முடியாதுன்னு சொல்லிட்டு போயிடுறா. அப்படியே 3 மாசம் ஆகியும் இவன் இதை பத்தி நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே இருக்கான். ஆபீஸ்லயே இவனால ஒழுங்கா வேலை பார்க்க முடியாதால பாஸ் இவனை பயங்கரமா திட்டுறாரு. அவர்கிட்ட திட்டு வாங்கிட்டு இவன் சோகமா உட்காந்துருக்கான். இதை பார்த்து அவன் கூட வேலை பார்க்குற பொண்ணு, நீ பார்க்க டயர்டா இருக்க, உனக்கு ஹாப்பினஸ் வேணும்னா பர்கர் சாப்பிடலாமான்னு கேக்குறா. இவன் அப்புறம் சாப்பிடலாம்னு சொல்ல அவ பர்கரை இவன் கிட்ட வந்து காட்டிட்டு அவனை சாப்பிட வச்சிடுறா. இவன் அவகிட்ட பேசிக்கிட்டே சந்தோஷமா அதை சாப்பிடுறான். இப்படியே இவங்க 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுறாங்க. இப்ப இவன் நல்லா வேலை பார்க்கறதால பாஸ் இவனை பாராட்டுறாரு. இவன் சந்தோஷமா அவகிட்ட ஹாப்பினஸ்க்காக பர்கர் சாப்பிடலாமா, நான் ட்ரீட் கொடுக்குறேன்னு சொல்றான். அவளும் சரின்னு இவன் கூட சேர்ந்து சாப்பிடுறா. அப்புறம் இவ கொஞ்சம் கொஞ்சமா அவன் கிட்ட பேசி அவனை திரும்பவும் பழைய மாதிரி மாத்திடுறா. இப்பதான் இவனுக்கு இவன் லவ் பண்ண பொண்ணு இவனுக்கான பொண்ணு இல்லைன்னு புரியுது. உண்மையான லவ் என்னன்னு அவளை பாக்குறப்ப இவனால உணர முடியுது. ஒரு நாள் அவ சீரியஸா வேலை பார்த்துட்டு இருக்கா. அப்ப இவன் அவ கிட்ட வந்து கொஞ்சம் ஹாப்பினஸ் வேணுமா, பர்கர் சாப்பிடலாமான்னு கேக்குறான். அவனும் சிரிச்சுக்கிட்டே வேலையை ஸ்டாப் பண்ணிட்டு அவன் கூட சாப்பிடலாம்னு போறா. அவனும் ஒரே ஒரு பர்கர் தான் வாங்கிட்டு வந்திருக்கான். இவ அவன் கிட்ட பர்கர் இல்லைன்னு தெரிஞ்சதும் உன்னோட ஹாப்பினஸ் எங்கன்னு கேக்குறா. அவனும் என்னோட ஹாப்பினஸ் கிடைச்சிருச்சு, நான் அவளை கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லி ப்ரொபோஸ் பண்றான். அப்படியே 2 பேரும் லவ் பண்றாங்க. 3 வருஷத்துக்கு அப்புறம் இவன் பயந்துகிட்டே அவகிட்ட ரிங்க காட்டி என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேக்குறான். அவளும் ஆமான்னு சொல்ல இவனுக்கான ஹாப்பினஸ் இப்ப இவனுக்கு கிடைச்சிருச்சு.